Welcome to Ns Studio Tamil. எல்லாத்துக்கும் வணக்கம் கைஸ். நம்ம ஏகேவோட ரேசிங் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை நடக்க போகுது. ஸோ இந்த ரேசிங்க்கு பார்த்தீங்கன்னா எல்லாருமே மிகப்பெரிய அளவில் எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே நடந்த ரெண்டு ரேஸில் பார்த்தீங்கன்னா தேர்ட் பிளேஸும் ஒரு ரேஸில் பார்த்தீங்கன்னா செகண்ட் பிளேஸ் வந்திருக்காரு. ஆரம்பத்தில் நடந்த ரெண்டு ரேஸ், அதாவது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர் சீரிஸ் துபாயில் நடந்ததில் பார்த்தீங்கன்னா தேர்ட் பிளேஸும், அதுக்கப்புறமா இத்தாலியில் நடந்த ரேஸில் வந்து தேர்ட் பிளேஸும், அதுக்கப்புறம் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா பெல்ஜியமில் நடந்த ரேஸில் வந்து செகண்ட் பிளேஸும் வந்திருக்காரு. ஸோ இது வந்து தமிழ்நாட்டுக்கு ஒரு மிகப்பெரிய பேர் வாங்கி கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஃபேன்ஸ் பார்த்தீங்கன்னா பயங்கர ஹாப்பி. இந்தியாவே பெருமை சேர்த்திய அளவில் அவர் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சம்பவத்தை பண்ணிட்டு வராரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக கூட பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பத்மபூஷன் அவார்டு வந்து இஷ்யூ பண்ணியிருந்தாங்க. ஸோ ஒரு தலை சிறந்த ஒரு குடிமகன் மட்டும் இல்லாமல் சிறந்த நடிகர், சிறந்த விளையாட்டு வீரர் அப்படின்ற மாதிரி நிறைய நிறைய விஷயத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே வந்து ஆக்டிவாக இருக்கிறதுனால அவருக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அவார்டு கொடுத்தாங்க. ஸோ அந்த ஒரு அவார்டை பார்க்குற மாதிரி பார்த்தீங்கன்னா கண் கலங்கிருச்சு. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தரமான சம்பவம் வந்துச்சு. ஸோ இப்போ வந்து இப்போ நடக்கக்கூடிய ரேஸ், அதாவது சான் மரினோ ஜிபி மிசானோவில் நடக்குது, மிசானோ சர்க்கியூட்டில். ஸோ அந்த ரேஸில் பார்த்தீங்கன்னா ஏகே ஃபர்ஸ்ட் பிளேஸ் வரணும் அப்படின்ற மாதிரி எல்லாருமே எதிர்பார்த்துக்கிறோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ இந்த சீசனை பொறுத்தளவுக்கு இன்னும் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரைஸ் தான் இருக்குது. அந்த ரெண்டு ரைஸில் வந்து நம்ம ஏகே செகண்ட் பிளேஸ் இல்லை தேர்ட் பிளேஸ் வந்துட்டா கூட பிரச்சனை கிடையாது. இந்த வருஷத்துக்கான நைன் ஹண்ட்ரட் சிசி கேட்டகரியில் நம்ம ஏகே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வருஷத்துக்கான சாம்பியன்ஷிப் வந்து கிடைக்கும் அப்படின்றதுல எந்த மாற்றமும் கிடையாது. ஏன்னா பாயிண்ட் டேபிளையும் பார்த்தீங்கன்னா ஏகே வந்து இப்போ முன்னாடி தான் இருக்காரு அப்படின்றதுல எந்த ஒரு எந்த ஒரு சந்தேகமும் வேணாம். அதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பொலிட்டிஷியன்ஸு, செலிபிரிட்டிஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏகேக்கு விஷ் பண்ணிட்டு வராங்க. கண்டிப்பாக இந்த ரேஸில் வந்து நம்பர் ஒன் வரணும் அப்படின்றதுக்கு. அது வந்து நம்ம ஏகேக்கு ஒரு மிகப்பெரிய காட் பிளஸிங்காக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரேஸ் வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ் வருவார் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கலாம். ஸோ நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க, உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றது கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் பண்ணுறேன். Thank you friends.